உற்பத்தி பொருட்களை அதிகரிக்கவும் அதன் மூலம் விவசாயிகளுக்கு கூடுதலான வருமானம் கிடைக்கும் வகையில் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் முறையாக விவசாயிகளுக்கு சென்றடைவதை உறுதி செய்யும் பொருட்டு மின்னணு முறையில் விவசாயிகளின் ஆதார் அட்டை, நிலப்பட்டா, சிட்டா, கைபேசி எண் உள்ளிட்ட பல தரவுகள் சேகரித்து அதனை கணினி மூலம் பதிவேற்றம் செய்யப்பட்டு பின்னர் அனைத்து விவசாயிகளுக்கும் ஆதார் எண் போன்று தனித்துவமான அடையாள அட்டை எண் வழங்கப்பட உள்ளது. இதற்காக விவசாயிகளின் நில உடைமை பதிவுகள் சரிபார்த்தல் முகாம் அனைத்து வேளாண்மை விரிவாக்க மையங்களிலும் மற்றும் துணை விரிவாக்க மையங்களிலும் நடைபெற்று வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் இதுவரை 46,000 விவசாயிகள் தங்கள் நில உடைமைகளை பதிவு செய்திருப்பதாகவும் மீதமுள்ள விவசாயிகள் வரும் 15ஆம் தேதிக்குள் தங்கள் நில உடைமை பதிவுகளை பொது இ சேவை மையங்களிலும் அல்லது வேளாண்மை விரிவாக்க மையங்களிலும் பதிவு செய்து பயனடையுமாறு மாவட்ட வேளாண்மை துறை இணை இயக்குனர் ஸ்டீபன் ஜெயக்குமார் கூறினார்.
6000 விவசாயிகளுடைய நில உடைமை பதிவுகள் வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. எஞ்சியுள்ள 40% நம்ம இந்த 15 நாளுக்குள்ளார வந்து செய்து முடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. விவசாய பெருமக்கள் ஆகவே இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். வேளாண்மை விரிவாக்க மையங்களில் நீங்கள் தொடர்பு கொண்டு இதை பண்ணலாம். இந்த காமன் சர்வீஸ் சென்டர் போய் சென்று இலவசமாக இந்த நில உடைமை பதிவுகளை பதிவு செய்து தனித்துவ அடையாள எண்ணை பெற்றுக்கொள்ளுமாறு.
நில உடைமைகளை பதிவு செய்துள்ள விவசாயிகள் கூறும்பொழுது,
நாங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இது எதற்காகனா கிசான் திட்டத்திற்காகவும் வேளாண் இடுபொருள், அதாவது விதை, உரம், மற்ற மானியத்துக்காகவும் நம்ம சிட்டா அடங்கல் அந்த பேங்க் இதெல்லாம் எடுத்துன்னு போக தேவையில்லை.
ஏற்கனவே எல்லாம் எடுத்துன்னு போவோம், அதெல்லாம் தேவையில்லை. இது அட்டை ஒண்டி எடுத்துன்னு போனால் எல்லாம் கிடைக்கும். இதை செஞ்ச அரசாங்கத்துக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறேன்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.